வணக்கம், valga valamudan ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா முருகானந்த வேலா, நல்லா இருக்கீங்களா? என்ன இந்தியா வந்திருக்கிறீங்க, ஏதாவது புடவை எடுக்க போறீங்களா?
ரொம்ப
இந்த இலங்கையிலேருந்து வர்றவங்க கோயிலுக்கு போனால் வருவாங்க, ஜோசியர் சொன்னால் வருவாங்க, புடவை எடுக்கணும்னா வருவாங்க.
இல்லைங்க,
என்ன விசேஷம் திடீர்னு வந்திருக்கீங்க?
இல்லை, எங் எங்களோட arivuthirukovil எட்டாம் ஆண்டு விழா நடைபெறுகிறது.
பா ஓடியே போச்சு. எவ்வளோ முதல் ஆண்டுலேருந்து நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். அருமையான அழகான கட்டட அமைப்பு, கம்பீரமான அமைப்பு, அருமையான அறிவு திருக்கோயில். சொல்லுங்க, என்னைக்கு?
அது வருகிற மாதம் அக்டோபர் மாதம், இந்த மாதம் பதினைந்தாம் தேதி காலை மாலை நிகழ்வுகளாக நடை
ஓ, அந்த பதினஞ்சை மாற்றவே இல்லை, கரெக்டாக அதே தேதி நடத்துறீங்க.
எட்டு வருஷமாக ஆரம்பித்த தேதியில தான் நாங்கள் செய்கிறோம்.
ஓ, நல்ல பணி, நல்ல பணி. ம் பதினஞ்சு தேதி காலையில என்ன நிகழ்ச்சி?
காலையில் அந்த பள்ளிக்கூட மாணவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி செய்யலாம் என ஏற்பாடு பண்ணிவிட்டோம்.
ம்
வெற்றி மீது வெற்றி வந்த தலைப்பில் நீங்கள் பேசுகிறீங்க
மாணவர்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனல் ஸ்பீச், அவர்களுக்கு வந்து நல்ல மன உற்சாகத்தை உண்டு பண்ணும்படியாக காலை.
ஸ்பீச்சா.
ஆ
காலையில் பொதுமக்களும் கலந்து கொள்ளலாம், மனவளக்கலை அன்பர்கள் உட்பட அனைவரும் கலந்து கொள்ளலாம்.
சரி,
காலையிலே ஒரு நிகழ்விற்கு, அது வேதாத்திரியம் கலந்த மனசெல்லாம் மத்தாப்பு என்ற ஒரு தலைப்பு.
மகிழ்ச்சியா இருக்கு, மனசெல்லாம் மத்தாப்பு அப்படி பூ பூத்த மாதிரி இருக்கு. மகரிஷி மனசை சரி பண்ணிட்டா வாழ்க்கையே சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அருமையான கருத்தை பூமியில நிலைநிறுத்திய ஒரு பெரிய அருளாளர். அவருடைய பணியில நீங்க ரொம்ப உறுதியா இருக்கீங்க. உங்களோட அங்க இருக்கிற அன்பர்கள், மனவளக்கலை மன்ற நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டும். அப்ப நாங்க அதுக்கு முதல் நாள் வந்துட்டா சரியா இருக்குமா?
ஆ நிச்சயமாக முதல் நாள் வந்து வந்தால் எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
சேர் எடுத்து போட சொல்லுவீங்களா? நிகழ்ச்சி உதவியா இருக்கும்னா சேர்லாம் எடுத்து போட சொல்லுவீங்களா?
இல்லை, அப்படி இல்லை சொல்ல மாட்டேன். உங்களோட சொற்பொழிவு என்பது இந்த arivuthirukovil வளர்ந்ததுக்கு அல்லாட்டி எட்டாம் ஆண்டு சிறப்பாக கொண்டாடுவதற்கும் உங்களது சொற்பொழிவு தான் காரணம் என்று சொல்வதில் நான் தயங்க மாட்டேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ நல்லது, கண்டிப்பா வர்றோம். இந்த முறை நாங்கள் வந்து அறிவு திருக்கோயிலேயே தங்கி மாணவர்களுக்கு காலை நிகழ்ச்சி, மாலை நிகழ்ச்சி வந்து எல்லா பெரியவங்களுக்கும் மனவளக்கலை சம்பந்தப்பட்டது. உங்கள் அன்பு, உபச்சாரம், வரவேற்பு, கவனிக்கிற முறை அதெல்லாம் மறக்கவே முடியாது, குறையே இல்லாதது. இன்னும் நம்முடைய எல்லா நண்பர்களுமே அங்கே ரொம்ப அன்போடு நம்மளை வரவேற்பாங்க.
ரசிக்கிறதுல யாழ்ப்பாணத்து மக்களுடைய ரசனை எவ்வளவு உயர்வானது அப்படிங்கிறதும் அத்துப்படியான விஷயம். நிச்சயமா வர்றோம். பதினஞ்சாம் தேதி காலையில இலங்கையில யாழ்ப்பாணத்து பெருமக்கள், இளைஞர்கள் இவங்களெல்லாம் சந்திக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு அவசியமா வர்றோம்.
நிச்சயமாக உங்களது வரவு நிச்சயமாக எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எங்களை மாத்திரமில்லை, யாழ் மக்கள் பூராக இப்பொழுதே நிறைய பேர் எப்போ எப்போ ஐயா வருவேர் என்று விசாரித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு நூற்றுக்கு கணக்கான தொலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. ஐயாவின் பேச்சு, ஐயாவின் ரசிகர்கள் யாழ் மண்ணிலே மிக மிக நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை உங்களது மகிழ்ச்சிகரமான பேச்சால அவர்கள் மாற்றம் பெறக்கூடிய அளவிலே arivuthirukovil நிச்சயமாக உதவியாக இருக்கும். அதற்கு எல்லாவற்றுக்கும் உங்களது வருகை எங்களுக்கு மிக முக்கியமானது. நீங்கள் இந்த வருகைக்கு ஏற்றுக்கொண்டதே, அழைப்பை ஏற்றுக்கொண்டதே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுக்கான அழைப்புதலை நான் இப்பொழுது வழங்குகிறேன். valga valamudan.
நிச்சயமா வருகிறேன். குருவருளும் திருவருளும் துணை நிற்க இந்த பணியை வெற்றிகரமாக செய்வதற்கு, மக்களுக்கு நன்மை செய்வதற்கு நல்ல மனமாற்றம், அதனால மக்களுக்கும் நல்ல உயர்ந்த கருத்துக்கள் இந்த நேரத்தில் சொல்வதில் ஒரு வாய்ப்பு நிச்சயமா வருகிறோம். பதினஞ்சாம் தேதி எல்லாரும் வாங்க, சந்திக்கலாம். நல்ல செய்தி, மனவளக்கலை செய்தி, மாணவர்களுக்கான செய்தி, இவற்றையெல்லாம் பரிமாறிக்கலாம். அவசியமா வாங்க.
உங்கள் வருகைக்கு நன்றி. valga valamudan.
valga valamudan, valga valamudan.
நன்றி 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 நன்றி.